தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாங்க மட்டுமா தடுத்தோம்? இங்கதான் நீங்க கவனிக்கணும், பொதுமக்கள் ஏமாந்துடக்கூடாது. நாங்க மட்டுமா தடுத்தோம்? சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்த பெரும் பெரும் உலமாக்கள் எல்லாம் தடுத்திருக்கின்றார்களே, அடுக்கி விடவா அப்படின்னு அவங்க ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து முஹிப்புல் உலமா, அதாவது உலமாக்களின் பிரியன் என்கிற பெயர்ல, அவர் பேர் கூட போடல, உலமாக்களின் பிரியன் பேர் இருக்குமா இல்லையா, அது ஏன் சொல்ல தயக்கம்? முஹிப்புல் உலமா, உலமாக்களின் பிரியன் என்கிற பெயர்ல ஃபேஸ்புக்கில் எப்படி பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, நாங்க மட்டும் ஹராம்னு சொல்லல, பெரும் பெரும் ஆளுமைகள், மதுஹப் இமாம்கள், ஆளுமைகள் எல்லாம் தடுத்திருக்கின்றார்கள். அடுக்கவா அப்படின்னு அவர் அடுக்கிறார். என்ன அடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இப்ராஹிம் ஹல்பி என்கிற அறிஞர் சொன்னாராம், ஓ யுஸ்தஹப்பு ஜியாரத்துல் குபூரில் ரிஜால். நல்ல கவனிங்க, பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு கபூர் ஜியாரத்து கூடும், ஓ துக்ரஹுலின் நிசா, பெண்களுக்கு மக்ரூஹு கூடாது என்று அவர் இப்ராஹிம் ஹல்பி சொல்கிறார். மாபெரும் அறிஞர், இவரெல்லாம் விண்மீன், வானத்தில் மின்னக்கூடிய அறிஞர்கள். உண்மையில நம்ம அதை மறுக்கல, விஷயம் வருவோம், என்ன இருட்டடிப்பு செஞ்சாங்கன்னு சொல்லுவோம்ல. அடுத்து என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷம்சுல் ஐம்மா சர்ஹசி ரஹமத்துல்லா, இவங்கெல்லாம் மாபெரும் மேதைகள் ஹனஃபி மதுஹப்ல, அதை மறுக்கவே முடியாது. ஷம்சுல் ஐம்மா சர்ஹசி ரஹமத்துல்லாஹி அலைஹி தான். ஷம்சுல் ஐம்மா சர்ஹசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெண்கள் கபூர் ஜியாரத்து செய்வதை தடுக்க வேண்டும் என்று சொன்னார். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய மேதை மதுஹப்ல, அவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய அறிஞர்கள், அவங்கெல்லாம் தடுக்கணும்னு சொல்றாங்களே. அடுத்து பாருங்க, புகாரி கிரந்தத்தின் பிரசித்தி பெற்ற விரிவுரையாளர் அல்லாமா ஐனி ரஹமத்துல்லா, இவன ஐனியை பத்தி தான் பேசணும். அல்லாமா ஐனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருக்கு ஹராம்னு சொல்லிட்டாருங்க அப்படின்ட்டு ஒரு வாசகத்தை கொண்டு வராருங்க. என்ன வாசகம்? ஓ ஹாசிலுல் கலாம். அவர் சைல் புகாரி விரிவுரையாளர் அவர் சொல்றாரு, ஹாசிலுல் கலாம், சுருக்கமான விளக்க சொல் என்னவென்றால், அன்ன ஜியாரத்துல் குபூரி மக்ரூஹத்துல் லில் நிசா, ஜியாரத்து செய்யறது பெண்ணுக்கு மக்ரூஹு, பல் ஹராம், இல்ல இல்ல அது ஹராம், ஃபி ஹாதஸ் ஜமன், இந்த காலத்தை கேட்டா அது ஹராம் தான். ஒலாசியமா நிசா மிஸ்ர, அதிலும் குறிப்பாக மிஸ்ர் நாட்டில் உள்ள பெண்களுக்கு சுத்தமா ஹராம். ஏன் ஹராமு? அன்ன ஹுரூஜஹுன்ன அலா வஜ்ஹின் ஃபீஹி அல் ஃபித்னத்து வல் ஃபசாது. ஏன்னா அவங்க கபூர் ஜியாரத்துக்கு போறாங்களா இல்லையா, அவங்க போகும்போது ஃபித்னா ஃபசாதுடைய தோற்றத்திலே போயிடுறாங்க, மார்க்கம் தடுத்த வழியிலே போறாங்க. அதனால குறிப்பா மிஸ்ர் நாட்டு பெண்களுக்கு அது ஹராம். பாருங்க, ஹராம்னு ஃபத்வா சொல்லியிருக்காருங்க ஐனி ரஹ்மத்துல்லா, உம்தத்துல் காரியில சொல்லியிருக்காருங்க. அப்ப பெரும் பெரும் மேதைகள் தடுத்திருக்காங்களா இல்லையா? நாங்க சும்மா சொன்னோம், மாநாடு போட்டு, திருச்சியில மாநாடு போட்டு சுன்னத் ஜமாத்து கொள்கை விளக்க மாநாடுன்னு போட்டு நாங்க இல்லாததையா சொன்னோம், உள்ளதுதானே சொன்னோம். அது மாலிகி மதுஹபின் மாபெரும் ஆளுமையான காதி இயால் ரஹமத்துல்லா அவர் சொல்றதை கேளுங்க அப்படின்னு ஒண்ணு தூக்கி போடுறாரு. என்ன தெரியுமா? நல்லா கவனிங்க. சுயிலல் காலி அன் ஜவாசி ஹுரூஜ் நிசா இலல் மகாபிர், காலி இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல கேள்வி கேட்கப்பட்டது, பெண்கள் கபருக்கு போலாமா கேள்வி கேட்கப்பட்டுச்சு.
அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? லா தஸ்அல் அனில் ஜவாசி வல் ஃபஸாத் ஃபி மிஸ்லி ஹாதா. இந்த மாதிரி விஷயத்துல அது கூடுமா கூடாதா அப்படி தான் கேள்வி கேட்காதீங்க. பெண்கள் ஜியாரத்து போலாமான்னு கேக்குறீங்களே, அது கூடுமா கூடாதுன்னு என்கிட்ட கேட்க கூடாது. ஓ இன்னமா தஸ்அலு அன் மிக்தாரி மா யல்ஹகுஹா மினல் லஅன் ஃபீஹி. நீங்க எப்படி கேள்வி கேட்கணும் தெரியுமா? பெண்கள் ஜியாரத்துக்கு போனா எவ்வளவு லானத்து கிடைக்கும், சாபம் கிடைக்கும் அப்படி கேளுங்க. ஜியாரத்துக்கு போலாமா போக கூடாது அப்படி கேட்க கூடாது. பெண்கள் ஜியாரத்துக்கு போனா அவங்களுக்கு எந்த அளவுக்கு சாபம் கிடைக்கும் அப்படி கேளுங்க. வாழம் அருமை மக்களை அறிந்து கொள்ளுங்கள். பி அன்னஹா குல்லமா கசதத்தில் ஹுரூஜ. பெண்கள் ஜியாரத்துக்கு போனா கிடையாது, போகணும்னு எண்ணினாலே, ஜியாரத்துக்கு போகணும்னு எண்ணிட்டாலே கானத்து ஃபி லஅனத்தில்லா வ மலாயிகத்திஹி, அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் போயிடுறாங்க, மலக்குமார்கள் சாபத்துக்கும் போயிடுறாங்க. ஒய்தா ஹரஜத்து, ஜியாரத்து நாடுனா இல்ல, அப்ப ஜியாரத்துக்காக கிளம்பி விட்டால் தஹுஃபுஹா ஷயாத்தின் மின் குல்லி ஜானிப், ஷைத்தான் இருக்கானே எல்லா திசையில இருந்தும் அந்த பெண்களை சூழ்ந்து விடுவான். ஒய்தா ஜாதத்தில் குபூர், கிளம்புனா அந்த மாதிரியா கபர் போய் ஜியாரத்து செய்து விட்டால் லானஹா ரூஹுல் மையத்து, அந்த மையத்துடைய ரூஹே முதல்ல சாபம் செய்யும். போய் ஜியாரத்து செஞ்சா சரி, ஜியாரத்து செஞ்சு முடிச்சு வீட்டுக்கு போகணுமா இல்லையா? ஒய்தா ரஜாத், அந்த பெண்மணி வீட்டுக்கு திரும்பி போனால் கானஃபி லானத்தில்லா, ஒவ்வொரு எட்டு வைக்கும் போது அல்லாஹ்வுடைய சாபத்தில் தான் இருப்பாங்க. பார்த்தீர்களா? காலி இயால் மாபெரும் விண்மீன், அவர் பெரும் ஆளுமை. காலி இயால் ஆளுமை நம்ம மறுக்கல, அவர் விண்மீன் நம்ம மறுக்கல. அவர் சொன்னதை இங்க எப்படி இருட்டடிப்பு செய்யறாங்கன்னு நான் சொல்ல வரேன், சரிங்களா? இது எங்க வருது தெரியுமா? ஹாஷியத்து தஹத்தாவி. இது நல்லா கவனிச்சுக்கங்க. ஹாஷியத்து தஹத்தாவியிலே இது வருகிறது. எனவே நாங்க மட்டுமா ஹராம்னு சொன்னோம்? ஷம்சுல் இம்மா சர்ஹசி மாபெரும் இமாம் அவர் ஹராம்னு சொல்றாரு. மாலிக் மதுஹபை சார்ந்த மாபெரும் மாபெரும் அறிஞர் யாரு? காலி இயால் ரஹமத்துல்லா, அவர் சாபன்ட்டு சொல்றாரு. ஷாஃபி மதுஹபை சார்ந்த, இப்ப ஷாஃபி மதுஹப் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க மதுஹப் அனஃபி மதுஹப்ல அவங்க ஒழுங்கா நிக்கல, நான் அதையும் சொல்லிக்கிறேன். இப்ப ஷாஃபி மதுஹபுக்கு வந்துட்டாங்க. ஷாஃபி மதுஹபின் அறிஞர் மாபெரும் ஆளுமை இமாம் நவவி ரஹமத்துல்லா சொல்வதை பாருங்கள், கேளுங்கள். கதஅல் அக்ஸரூன பில் கராஹத்தி, கதஅல் அக்ஸரூன பில் கராஹத்தி, பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் பெண்கள் ஜியாரத் செய்வது மக்ரூஹ் என்று உறுதியாக சொல்கிறார்கள். கதஅல் அக்ஸரூன் பில் கராஹத்தி, எவ்வளவு தெளிவாக இமாம் நவவி ரஹமத்துல்லா சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெஃபரன்ஸ், அதாவது இந்த இமாம் நவவி ரஹமத்துல்லா சொன்னது எங்க வருது தெரியுமா? அவர் விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்திலே தெரிஞ்சு போச்சு அவர் யாருன்னு. அவர் விளக்கம் கொடுக்குறாரு. என்ன இது? ஃபத்ஹுல் புகாரியிலே வருகிறது அப்படின்ட்டு. என்னது ஃபத்ஹுல் புகாரி? ஃபத்ஹுல் புகாரின்னு ஒரு கிதாப் கிடையாது. ஃபத்ஹுல் பாரின்னு வேணா கிதாப் இருக்கு, சரிங்களா? சரி, நான் என்ன நினைச்சேன், சரி எழுதும் போது டைப்பிங் மிஸ்டேக் வரதானே செய்யும், அந்த மாதிரி வரும்னு நினைச்சேன். அவர் அரபிலையும் ஃபத்ஹுல் புகாரின்னு தான் எழுதுறாரு, அதுக்கு மொழிபெயர்ப்பு செய்யும் போதும் ஃபத்ஹுல் புகாரின்னு தான் எழுதுறாரு. தமிழ்லையும் அப்படிதான் எழுதுறாரு, தமிழ்லையும் அப்படிதான். சரி, அப்பவுமே தெரிஞ்சு போச்சு இவருக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த செய்தி போட்டாரு, அவருக்கு எங்கிருந்தோ செய்தி வந்திருக்கு, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படி போட்டாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ இந்த இவ்வளவு விஷயம் நடக்குதே, இவ்வளவு விஷயம் நடக்குது. அல்லாமா ஐனி ரஹமத்துல்லா சொல்லிட்டாங்க, ஹராமுன்னு சொல்லிட்டாங்க. அல்லாமா காதி ஐயால் ரஹமத்துல்லா மாலிக் மதுஹபை சார்ந்த அறிஞர் ஹராமுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல அல்லாமா நவீ ரஹமத்துல்லாஹி அலைஹி ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர் ஹராமுன்னு சொல்லிட்டாங்க. இதில் குறிப்பாக நீங்கள் கவனியுங்கள், குறிப்பு வேற, குறிப்பாக நீங்கள் கவனியுங்கள். இமாம் ஐனி ரஹமத்துல்லா ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்திருக்கிறார். 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பொழுதே ஹராம் என்றால் இப்போ அது எந்த அளவுக்கு ஹராம் அதில் எழுதுறாங்க. இதுல எந்த அளவுக்கு அது ஹராம்? அப்ப பெண்கள் கபர் ஜியாரத்துக்கு போறது ஹராம் என்று சொன்ன அந்த இமாம்கள் எல்லாம் உங்கள் பார்வையில் வஹாபிகளா? நான் எங்க பார்வையில் அங்க வஹாபி கிடையாது. ஏன்னா அவர் எந்த பார்வையில் அவர் சொன்னார் நீங்க தெரியணும்ல. அது ஒழுங்கு, அதை ஏன் அது இருட்டடிப்பு செஞ்சீங்க நான் கேட்போமா இல்லையா? இதுல அவர் முடிக்கிறாரு, இங்கு பெண்கள் கபர் ஜியாரத்து செய்வது கூடும் என்று சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது வேற. எனது நோக்கம் என்னன்னா, மதுஹபிலேயே பெண்கள் ஜியாரத்துக்கு போகக்கூடாது என்ற கருத்து இருக்கிறது. எனவே நான் யாரும் நான் இருட்டடிப்பு செய்ததாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள், என்னை மடையன் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். கட்டுரை எழுதிட்டாரு. இப்படிக்குன்னு போடுறா இல்லையா? இப்படிக்கு கட்டுரை எழுத யார் பேர் போடணுமா இல்லையா? இப்படிக்கு உலமாக்களின் பிரியன். இந்த பெயர்லயே இருட்டடிப்பு வந்துட்டே, என்னை இருட்டடிப்பு செய்ததாக நினைக்காதீங்கன்னு சொன்னீங்களே, இப்படிக்குன்னு போட்டு என்ன செஞ்சீங்க? உலமாக்களின் ஏன் பெயர் போடல? உங்க சொந்த பெயரை போடுறதுல இருட்டடிப்பு செஞ்சிருக்கிய அப்படின்னா நீங்க எழுதுன நூலை போய் நாங்க பார்க்கணுமா இல்லையா? எங்க இமாம்கள் என்ன சொன்னாங்கன்னு நாங்க பார்க்கணுமா இல்லையா? அதுல நீங்க என்னென்ன இருட்டடிப்பு செஞ்சீங்க நாங்க பார்க்கணுமா இல்லையா? பார்த்தோம், திகைச்சு போயிட்டேன். ஒரு மனசை இந்த அளவுக்கு இருட்டடிப்பு செய்வான், ஒரு மனசை இந்த அளவுக்கு இருட்டடிப்பு செய்வான், ஒரு மனிதன் இந்த அளவுக்கு அறியாமையில் இருப்பான் அப்படின்னு திகைச்சு போனோம். நல்ல கவனிங்க, நான் மீண்டும் சொல்கிறேன். இங்க தலைப்பு என்ன? பெண்கள் வலிமார்களுடைய கபருக்கு ஜியாரத்து போலாமா? பெண்கள் இறைநேசன் கபருக்கு ஜியாரத்து போகலாமா? நம்ம அடுக்கடுக்கா ஒரு 7 ஹதீசுகள் 7 சான்றுகள் அடுக்கணும். என்ன சொன்னோம்? பெண்கள் இறைநேசன் கபருக்கு ஜியாரத்து போகலாம் சொன்னோம். சுன்ன ஜமாத்து கொள்கை நான் மீண்டும் சொல்றேன் கேளுங்க. சுன்ன ஜமாத்து கொள்கையை நான் மீண்டும் சொல்றேன் கேளுங்க. பெண்கள் இறை நேசர்களின் கபருக்கு ஜியாரத்துக்கு போகணும், அது சுன்னத்து, அது விரும்பத்தக்க செயல். பொது கபரஸ்தானுக்கு போலாமா? ஒரு கேள்வி இருக்குது. பொது கபரஸ்தான் இருக்குல்ல, பொது கபரஸ்தான், அந்த பொது கபரஸ்தானுக்கு பெண்கள் ஜியாரத்துக்கு போலாமா? ரெண்டு இப்ப சட்டத்தை ரெண்டா நீங்க பாருங்க. இமாம்கள் சொன்னதைத்தான் நான் சொல்ல போறேன், புதுசா ஒண்ணும் சொல்லல. வலிமார்களின் கபரை ஜியாரத்து போலாமா? பெண்கள் போகலாம், சுன்னத்து, விரும்பத்தக்க காரியம். பொது கபரஸ்தான் இருக்கா இல்லையா, அங்க ஜியாரத்து போலாமா அப்படின்னு கேட்டா பெண்களுக்கு அங்க ஜியாரத்து போறது மக்ரூஹு. சட்டம் இதுதான். இமாம் இந்த சட்டத்தை நான் மீண்டும் சொல்றேன், அந்த ஆதாரத்தோடு நான் இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன். சரி, இப்ப விஷயத்துக்கு வாங்க.
இது சட்டம். இப்ப ஷம்சுல் அய்மா சர்கசி ரஹமத்துல்லா இருக்காரே, அவங்க என்ன செஞ்சாரா? பெண்கள் ஜியாரத்து போவதை தடுத்தார்கள். எழுதி வச்சாங்களா? பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? பொதுமக்கள், ஏ அப்பா ஷம்சுல் ஐம்மா சர்கசி அவங்களே தடுத்துட்டாங்களா? அவர் எவ்வளவு பெரிய மாபெரும் மேதை, அவர் பெரிய ஆளுமை, அவரே தடுத்துட்டாரா? மக்கள் நினைப்பாங்களா இல்லையா? ஷம்சுல் ஐம்மா சர்கசி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஷம்சுல் ஐம்மா சர்கசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நூல் எழுதியிருக்காங்கங்க. அந்த அவங்க ஹிஜ்ரி 483ஆம் ஆண்டு வாழ்ந்தவங்க, இவன் மரணித்தவர்கள் சர்கசி ரஹமத்துல்லா. அவங்க அல் மபுசூத்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. அந்த மபுசூத்தில் உள்ள வாசகத்தை நான் படிக்கிறேன், நீங்க கவனமா கேளுங்க. ஒமினல் உலமா இமன் யகூல், உலமாக்களில் சிலர் கூறுகிறார்கள், அல் இதுனுல் ரிஜால் தூனன் நிசா, கபூர் ஜியாரத்து செய்யறமா இல்லையா, அதுக்கு அனுமதி ஆணுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு கிடையாதுன்னு சில உலமாக்கள் சொல்கிறார்கள். அந்த சில உலமாக்கள் வந்து ஒன் நிசாஉ யும்னஅன மினல் குரூஜி இலல் மகாபிர், பெண்கள் கபருக்கு போவதை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். யாரு? சில உலமாக்கள். ஆணுக்கு மட்டும்தான் அனுமதி, பெண்ணுக்கு அனுமதி இல்லை, பெண்கள் கபருக்கு போறதை அந்த பெண்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று அந்த சில உலமாக்கள் சொல்கிறார்கள். ஆனால் நல்லா கவனிங்க, இதெல்லாம் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு எதை மொத்தம் சொல்லிட்டாங்க? பெண்கள் கபருக்கு போவதை தடுக்கப்பட வேண்டும். இது சர்கசி சொன்னதா? இது சர்கசி ரஹமத்துல்லா சொன்னதா? சில உலமாக்களில் இருக்கிறார்கள், அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? பெண்கள் ஜியாரத்து போகக்கூடாது, தடுக்கப்பட வேண்டும் என்று சில உலமாக்கள் சொல்கிறார்கள். ஆனால் வல் அசஹு இந்தனா, இது யார் சொல்ற? சர்கசி இமாம் சொல்றாருங்க. வல் அசஹு இந்தனா, ஆனால் நம்மிடத்தில் அசகான கருத்து என்ன தெரியுமா? அன்னர் ருக்ஸத்த சாபிதத்துன் ஃபி ஹக்கிர் ரிஜாலி வன் நிசா ஜமீஅன், ஆண் பெண் இருவருக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாகவே பெண்கள் ஜியாரத்து உண்டு, அது அனுமதி என்பதுதான் நிரூபணமானது. இதுதான் நம்மிடத்தில் அசகான கருத்து. ஏன் தெரியுமா? அதுக்கு ஆதாரம் சொல்றாரு சர்கசி இமாம். ஏன் தெரியுமா? ஃபக்கத் ரூபியா அன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கானத் தஸூரு கப்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குல்லி வக்தின். மூமின்களின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை எனி டைம் எல்லா நேரத்திலும் ஜியாரத் செய்றாங்கன்னு ஹதீஸ்ல வருதே. வஅன்னஹா லம்மா கரஜத் ஹாஜத்தன் ஸாரத் கபர் அஹீஹா அப்துர் ரஹ்மான். அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது தங்களுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் அவருடைய கபருக்கு போய் ஜியாரத் செஞ்சாங்கன்னு ஹதீஸ்ல வருதே. அப்படி வரும்போது எங்களிடத்திலே அசகான கருத்து என்னவென்றால் ஆணுக்கும் ஜியாரத்து உண்டு, பெண்ணுக்கும் ஜியாரத்து உண்டு, அதுதான் அசகு. இவ்வளவு தெளிவா சொல்ற, இதை ஏன் இருட்டடிப்பு செஞ்சீங்க? இது இருட்டடிப்பா இல்லையா? ஷம்சுல் ஐமா சர்கசி சொன்னார் பெண்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார் அப்படின்னு எழுதி வச்சீங்களே, அது அப்ப நான் இருட்டடிப்பு செய்யவில்லை, என்னை மடையன் என்று சொல்லிவிடாதீர்கள். இப்ப நாங்க என்ன சொல்றது நீங்களே சொல்லுங்க.
நாங்க என்ன சொல்றது உங்களை? இது ஷம்சுல் ஐமா சர்கசி ரஹ்மத்துல்லாஹி அவர் எழுதின அல் மபசூத் என்கிற நூல்ல இது இருக்குது. அடுத்து என்ன? மிஸ்ர் நாட்டில் உள்ள பெண்கள் தடுக்கப்பட வேண்டும். மிஸ்ர் நாட்டில் உள்ள பெண்கள் தடுக்கப்பட வேண்டும். 700இல் வாழ்ந்தவர், ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் ஐனி ரஹ்மத்துல்லாவை சொல்லிவிட்டார். அப்ப இந்த காலம் எப்படி கேட்டீங்களா? கேள்வி கேட்டீங்களா? நாங்க திருப்பி உங்கள்ட்ட கேட்கிறோம். அதே மிஸ்ர் நாட்டை சேர்ந்த ஜைனுத்தீன் இப்னு நுஜைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர் யார் தெரியுமா? இவர் யார் தெரியுமா? ஹனஃபி மதுஹபுல விண்மீன் தான். அல் பஹரு ராயிக் அப்படின்னு ஹனஃபி மதுஹபுல மாபெரும் நூல் இருக்குங்க. அல் பஹரு ராயிக் அந்த நூலாசிரியர், அந்த நூலாசிரியர் பேர் என்ன? ஜைனுத்தீன் இப்னு நுஜைம். இவர் யாரு? மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர். இவர் எப்ப இறந்து போறாரு? ஹிஜ்ரி 970ல. ஐனி ரஹ்மத்துல்லாஹி வாழ்ந்தது ஹிஜ்ரி 700ல. அவர் வாழ்ந்த காலம் ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டு. அவர் தான் அப்படி சொன்னாரு. அப்பவுமே தடை என்றால் இப்ப தடை இல்லையான்னு கேட்டாரா இல்லையா? அதே மிஸ்ர் நாட்டை சார்ந்த அறிஞரே இப்னு நுஜைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே பஹ்ரு ராயிக் என்ற நூலாசிரியர் சொல்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? ஜியாரத்துன் நிசா மந்தூபத்துன். பெண்களுக்கு ஜியாரத்து செய்யறது மந்தூப்னு என்ன தெரியுமா? சுன்னத்துன்னு அர்த்தம். ஜாயிஸ்ன்னு கூட சொல்லல. பி அன்னஹா மந்தூபத்துன், பெண்கள் கபர் ஜியாரத்தை செய்வது மந்தூபு, அது நன்மையை பெற்று தரும் காரியம். சில பேர் ஹராம்னு சொல்றாங்க. வக்கீல தஹருமு அலன் நிசா, சில பேர் பெண்ணுக்கு ஹராம்னு சொல்றாங்க. வல் அஸஹு அன்ன ருக்ஸத்த சாபிதத்துன் லஹுமா. அசகான கருத்து என்ன தெரியுமா? ஆண் பெண் இருவருக்குமே கபர் ஜியாரத்து நிரூபணமானது. மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர் தானே, ஹனஃபி மதுஹப் விண்மீன் தானே, பஹ்ரு ராயிக்கினுடைய ஆசிரியர் தானே. இவர் 700ல வாழ்ந்தவர், அதுக்கு பின்னாடி வாழ்ந்தவரா? 970ல வாழ்ந்தவர், 970ல மரணித்தவர். அவர் தெளிவா சொல்றாரு. அதே ஹனஃபி மதுஹபம் சார்ந்த மிஸ்ர் நாட்டை சார்ந்த ஹசன் அம்மார் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இவங்கெல்லாம் யாரு? நான் சொல்ற சாதாரண கிடையாது. நூருல் ஈலாஹு ஹனஃபி மதுஹப்ல மிக முக்கியமான நூல், எல்லா மதரசாக்கள்லையும் பாடத்திட்டத்தில் இருக்கிற நூல் நூருல் ஈலாஹு உண்டா? நூருல் ஈலாஹுடைய ஆசிரியர் பேர் என்ன? ஹசன் அம்மார் ரஹமத்துல்லா. இவர் யாரு? மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர், மிஸ்ரி. இவர் யாரு? ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர். இவர் வஃபாத்தானது எப்போ? ஹிஜ்ரி 1069. 700லயே ஹராம் என்றால் இப்ப ஹராம் இல்லையா? அப்படி மக்கள் குழப்பினாங்களா இல்லையா? ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டிலேயே ஜியாரத்து செய்யறது ஹராம் என்றால் இப்ப ஹராம் இல்லையான்னு கேட்டாரே. அந்த மிஸ்ர் நாட்டை சார்ந்த அறிஞர் ஹசன் அம்மார் ரஹமத்துல்லா, ஹிஜ்ரி 1069ல வஃபாத்தான ஹசன் அம்மார் ரஹமத்துல்லா, நூருல் ஈலாஹ் என்கிற நூலாசிரியர் ஹசன் அம்மார் ரஹமத்துல்லா, ஹனஃபி மதுஹபை சார்ந்த மாபெரும் விண்மீன், மாபெரும் ஆளுமை, அவர் சொல்லுகிறார், நுதிப ஜியாரத்துஹா லிர்ரிஜாலி வன் நிசா. இந்த வார்த்தையை கவனிங்க. நுதிப ஜியாரத்துஹா லிர்ரிஜாலி வன் நிசா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவருக்குமே கபர் ஜியாரத் செய்வது சுன்னத்துங்கிறார், நன்மையை பெற்று தரும் காரியம். வக்கீல தஹரும் அலன் நிசா, சில பேர் சொல்றாங்க அது பெண்ணுக்கு ஹராம்னு சொல்றாங்க. வல் அஸஹு அன்னர் ருக்ஸத சாபிதத்துன் லிர்ரிஜாலி வன் நிசா, அசகான கருத்து, ஆணுக்கும் அது உண்டு பெண்ணுக்கும் கபர் ஜியாரத் உண்டு. ஃபதுந்தபு லஹுன்ன ஐலன் அலல் அஸஹி, எனவே மிகச்சரியான கூட்டின் பிரகாரம் பெண்ணுக்கும் கபரை ஜியாரத் செய்வது சுன்னத்து.
இவர் எப்ப சொல்றாரு? ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் கிடையாது. 1069 மரணித்த ஹசன் அம்மார் ரஹமத்துல்லாஹி அலைஹி எவ்வளவு தெளிவா சொல்றாங்க. இல்ல இன்னொன்றே நான் சொல்றேங்க, இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஐனி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹராமுன்னு சொல்லிட்டாரு, அவர் மாபெரும் மேதை அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இமாம் ஐனி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஜாயிஸ்ன்னு சொன்னவர் தான். ஆதார் அடுக்குனா ஐனி ரஹமத்துல்லாஹி அலைஹி பெண்ணுக்கு கபூர் சியாரத்து உண்டு, இந்த ஹதீஸ் அறிவிக்குது, இந்த ஹதீஸ் அறிவிக்குது, ஆணுக்கும் உண்டுதான் பெண்ணுக்கும் உண்டுதான், ஆணுக்கும் உண்டுதான் பெண்ணுக்கும் உண்டுதான் சொன்னவர் ஒரு இடத்துல பெண்ணுக்கு ஹராம்னு சொல்றாரா இல்லையா? அவரே முரண்படுறாரா? ஹனஃபி மதுஹப் அறிஞர் தானே, அவரே முரண்படுறாரா? அவரே முரண்படுறான்னு தப்பா விளங்கிறாதியே அப்படின்னு சொல்லி ஹாஷியத்து தஹத்தாவியில, நான் சொல்ற எல்லாமே ஹனஃபி மதுஹப் அறிஞர், ஹாஷியத்து தஹத்தாவி என்கிற நூல்ல இமாம் தஹத்தாவி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த வாசகத்தை அப்படி கொண்டு வந்தாருங்க. ஐனி ரஹமத்துல்லா ஹராம்னு சொல்றாருன்னு சொன்னாரா இல்லையா? அந்த வாசகத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கு கீழே அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த வாசகத்தை எப்படி புரின்னு சொல்ல வராரு. ஓ ஹாசிலுஹு, இது இமாம் தஹத்தாவி ரஹமத்துல்லா கொடுக்குற விளக்கம். ஐனி ரஹமத்துல்லா சொன்ன வாசகத்துக்கு இமாம் தஹத்தாவி ரஹமத்துல்லா கொடுக்குற விளக்கம் என்ன தெரியுமா? ஓ ஹாசிலுஹு அன்ன மஹல்ல ருஹசி லஹுன்ன இன் கானத்து ஜியாரத்து அலா வஜிஹின் லைஸ ஃபீஹி ஃபித்னா. பெண்கள் ஃபித்னா இல்லாம, மார்க்கத்துக்கு முரண் இல்லாம அவங்க ஜியாரத்துக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அனுமதி உண்டு என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் ஐனி என்ன சொன்னாரு? ஃபித்னாவினுடைய முறையில் பெண்கள் போனா ஹராம் சொன்னாரா இல்லையா? அப்ப ஃபித்னா முறை இல்லாம போனா அவங்களுக்கு அனுமதி உண்டு என்றுதான் இந்த வாசகத்தை புரியணும்னு சொன்னது யாரு? ஹாஷியத்து தஹத்தாவி, இமாம் தஹத்தாவி ரஹமத்துல்லா ஹாஷியால குறி. இதெல்லாம் ஏன் இருட்டடிப்பு செய்றீங்க? என் கேள்வி அதுதான், இதெல்லாம் நீங்க இருட்டடிப்பு செய்றீங்க? நான் எல்லாத்தையும் அடிக்கிட்டு போகலாம், டைம் இல்லை, 5 நிமிஷம் தான் இருக்கணும். நான் எல்லாத்தையும் அடிக்கிட்டு போகலாம். இவ்வளவு இருட்டடிப்பு செஞ்சிருக்கிறாங்க மட்டுமல்ல, நான் இன்னொன்னு சொல்லவா, எவ்வளவு இருட்டடிப்பு நான் சொல்ல வரேன். இப்ப இவ்வளவு விண்மீன்கள் அம்மா மக்ரூஹ் என்று சொல்லியிருக்கிறார்களே, ஹராம் என்று சொன்னார்களேன்னு சொன்னாங்களா இல்லையா? அதுக்கு என்ன விளக்கங்க? எல்லா இமாம்களும் உண்டு ஜியாரத்து உண்டு ஜியாரத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப என்ன மக்ரூஹ்னு சொல்றாங்க? அந்த மக்ரூஹ் என்ற வாசகத்தை மட்டும் தூக்கிட்டு வந்தாங்களே, எந்த சமயம் மக்ரூஹ், யாருக்கு மக்ரூஹ், அதை ஃபுல்லாக இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. சொல்லி வச்ச மாதிரி இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. அதை தான் நான் சொல்றேன். பொது கபரஸ்தானுக்கு பெண்கள் வந்து சியாரத்துக்கு போறது மக்ரூஹு என்று சொன்ன வாசகத்தை அப்படி தூக்கிட்டு எப்படி கொண்டு வந்துட்டாங்க? பெண்களுக்கு மக்ரூஹ்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. நல்ல கவனியங்கள், வலிமார்களின் கபருக்கு ஜியாரத்து செய்வது சுன்னத்துன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே இடத்திலேயே இமாம், நல்ல கவனிங்க, அதாவது முல்லா அலிகர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாயிரத்துல் குபூர் என்கிற ஹதீஸுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரை ஜியாரத் செய்யக்கூடிய பெண்களை சபித்தார் என்று வருதா இல்லையா? அந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருகிற பொழுது யார் மார்க்கத்திற்கு முரணாக கபருக்கு ஜியாரத்து போறாங்களோ அந்த பெண்களைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். பூ வச்சுட்டு போறது, நறுமணம் பூசிட்டு போறது, புர்கா இல்லாம போறது, உரசிக்கிட்டு போறது, இந்த மாதிரி போற பெண்களுக்கு தான் சாபம். அப்படித்தான் புரியணும். அதை பொதுவா எல்லா பெண்களுக்கும் சாபம் கிடையாது, எல்லா பெண்களுக்கும் அது ஹராம் கிடையாது. அந்த விளக்கத்தை எல்லாம் கொடுத்து விட்டு கடைசியா என்ன சொல்றா தெரியுமா? சில பேர் கூடுங்கிறாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, பெண்கள் ஜியாரத்து கூடுமா கூடாதான் பேசிட்டு இருக்காங்க. இதனா நீங்க ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். ஒயுஸ்தஸ்னா ஜியாரத்து கப்ரிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதல் உமூம். இது எழுதி வச்சிருக்காருங்க. இந்த பெண்களுக்கு கூடுமா கூடாதா என்பதெல்லாம் மத்த கபருக்கு தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் ஜியாரத்தில் வந்து விட்டால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருடைய ஜியாரத்தில் இந்த சட்டம் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை செய்வது ஆணுக்கும் சுன்னத்து, பெண்ணுக்கும் சுன்னத்து. மறைச்சிட்டாங்களா? இதை ஈரடிப்பு செஞ்சுட்டாங்களா? இப்போ மத்த கபருக்கு மக்ரூஹ்னு சொன்னதை இவங்க எப்படி ஆக்கிட்டாங்க? வலிமார்கள் கபருக்கு போறது நபிமார்கள் கபருக்கு போறது சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க. இமாம் ஜக்கரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹுடைய மாபெரும் மேதை, இவங்க சொன்னாங்கல்ல, ஷாஃபி இமாம்கள் எல்லாம் ஹராம் என்று சொல்கிறார்கள், ஷாஃபி இமாம் எல்லாம் தடை செய்கின்றார்கள், ஷாஃபி இமாம்கள் ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர்கள் பெண்களுக்கு ஜியாரத்து போறது மக்ரூஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள், நான் இருட்டடிப்பு செய்ததாக சொல்லிவிடாதீர்கள் சொன்னாங்களே இல்லையா? என்ன எழுதி வச்சிருக்காங்க பாருங்க ஷாஃபி மதுஹப் அறிஞர்கள். துக்குரஹுலில் மர்ஆ, பெண்ணுக்கு பொது கபரஸ்தான்ல போய் ஜியாரத்து செய்யறது மக்ரூஹு. இல்லா கபரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு அப்படி கிடையாது. ஃபலா துக்ரஹு லஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு போய் ஜியாரத்து செய்யறது பெண்களுக்கு என்ன கிடையாது, மக்ரூஹ் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வ யம்பகி அன் தகூன குபூரு சாயிரில் அம்பியாயி வல் அவுலியாயி கதாலிக்க, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை ஜியாரத்து செய்வது பெண்களுக்கு மக்ரூஹ் இல்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை ஜியாரத்து செய்வது பெண்களுக்கு சுன்னத்தோ, அதே போன்று ஏனைய நபிமார்களுடைய கபரை ஜியாரத்து செய்வதும் வலிமார்களுடைய கபரை ஜியாரத்து செய்வதும் பெண்களுக்கு சுன்னத்து, பெண்களுக்கு அது மக்ரூஹ் கிடையாது. பெரும் பெரும் மேதைகள். ஷாஃபி மதுஹப், இப்ப ஷாஃபி மதுஹப் சொன்னாங்களே இல்லையா? ஷாஃபி மதுஹப் சட்டம் என்ன சொல்லுது நம்ம சொல்றோமே, இதை ஏன் ஈட்டடிப்பு செய்றீங்க? நிறைய ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியும், நிறைய இமாம்கள் சொன்னதை நம்ம எடுத்து தர முடியும். பெரும் பெரும் மேதைகள் சொன்னதுதான். இமாம் அன்சாரி ரஹமத்துல்லாஹ் அஸ்னல் மத்தாப் என்கிற நூல் ஆசிரியர், அல்லாமா இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஷாஃபி மதுஹப்ல மாபெரும் விண்மீன் தான். துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்கிற நூலிலே இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சொல்கிறார்கள், பெண்கள் வலிமார்களுடைய கபரை ஜியாரத்து செய்வது சுன்னத்து, இறை நேசல் கபரை ஜியாரத்து செய்வது சுன்னத்து, நபிமார்களுடைய கபரை ஜியாரத்து செய்வது சுன்னத்து, சாலிகான உலமாக்களின் கபரை ஜியாரத்து செய்வது சுன்னத்து. பொது கபரஸ்தானுக்கு போய் ஜியாரத்து செய்யறதை தான் நாங்க மக்ரூஹ்னு சொல்றோம். இவ்வளவு தெளிவா ஷாஃபி மதுஹப் அறிஞர்கள் சொல்லியிருக்க, ஹனஃபி மதுஹபிலையும் அது தெளிவாக குறிப்பிட்டிருக்க. இதையெல்லாம் ஏன் ஈர்த்தடிப்பு செய்றீங்கன்னு நான் கேட்கிறோம். அதைத்தான் நம்ம சொல்றோம், நாங்கள் ஈர்த்தடிப்பு செய்ததாக சொல்லிவிடாதீர்கள்.
அப்படி நாங்க இருட்டடிப்பு செய்யல, எங்களை மடையர் என்று சொல்லிவிடாதீர்கள் அப்படிங்கிறீங்களே, இவ்வளவு நூல் இருக்குது, இதையெல்லாம் பார்க்காம நீங்க பேசுனா நாங்க உங்களை என்ன சொல்றது? அதைத்தான் நாங்க தெளிவா சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் நேரம் குறுகிய காரணத்தினால நான் விஷயத்தை சொல்லிட்டேன். அதாவது பெண்களுக்கு ஜியாரத்து உண்டா இல்லையா? ஜியாரத்து உண்டு. வலிமார்கள் கபரை பெண்கள் ஜியாரத்து செய்யறது சுன்னத்தா இல்லையா? சுன்னத்து. இறை நேசர்களுடைய கபரை, உலமாக்களின் கபரை, நபிமார்களின் கபரை, குறிப்பாக சையதுல் அம்பியா மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை ஜியாரத்து செய்வது பெண்களுக்கு சுன்னத்தா இல்லையா? சுன்னத்து. சரிங்களா? அதே நேரத்தில் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை பேணி பெண்கள் என்ன செய்யணும்? ஜியாரத்துக்கு போக வேண்டும். அது கியாமத் வரைக்கும் இந்த ஜியாரத்து உண்டு. இதெல்லாம் சத்திய கொள்கை, இதெல்லாம் சுன்னத் ஜமாத்து கொள்கை. இதைத்தானே உலமாக்கள் மாபெரும் அறிஞர்கள் நூல்கள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை இருட்டடிப்பு செஞ்சு போட்டு சுன்னத்துல் ஜமாத்து கொள்கை விளக்க மாநாடு என்று சொல்லி எத்தனை பேர் மீட்டிங் போட்டாலும், எத்தனை பேர் பொய்யான தகவலை சொன்னாலும், எத்தனை பேர் வந்து இருட்டடிப்பு செஞ்சு போட்டு இருட்டடிப்பு செஞ்சுட்டு நான் இருட்டடிப்பு செய்யல என்று சொன்னாலும் சத்தியம் வெல்லும், சத்தியம் வெளிப்படும், அசத்தியம் அழிந்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் எல்லோரையும் சத்தியத்தில் நிலைத்திருக்க செய்வானாக, சத்தியத்தின் பிரகாரம் வாழச் செய்வானாக. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்கிற கொள்கையிலே அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சந்ததிகளையும் நிலைத்திருக்க செய்வானாக. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை ரவுலாவை, வலிமார்களுடைய கபரை ரவுலாவை அடிக்கடி ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் எல்லோருக்கும் நிரப்பமாக அடிக்கடி வழங்குவானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் சுவனத்திலே நெருக்கமாக இருக்கும் பாக்கியத்தையும், அவர்களோடு அடிக்கடி உரையாடும் பாக்கியத்தையும், அவர்களை அடிக்கடி காணும் பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மக்ரிபுடைய வாங்க சொல்லப்படுகிறது. தொழுகை தயாருங்க. வீடியோ இருக்கிற இடம் வந்து ஃபேஸ்.